மாண்புமிகு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் திருமிகு நாசர் அவர்களையும், மாண்புமிகு மத்திய சென்னையின் பாராளுமன்ற உறுப்பினர் திருமிகு தயாநிதி மாறன் அவர்களையும், மாண்புமிகு தமிழ்நாடு சிறுபான்மையினர் நல ஆணையத் தலைவர் அருள் தந்தை ஜோ அருண் அவர்களையும், மாண்புமிகு ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினர் மருத்துவர் எழிலன் அவர்களையும், மாண்புமிகு திருச்சி கிழக்கு சட்டமன்ற உறுப்பினர் முனைவர் இனிகோ இருதயராஜ் அவர்களையும், மாண்புமிகு மத்திய சென்னையின் மாவட்ட பொறுப்பாளர் திரு நே சிற்றரசு அவர்களையும், அருள் பணியாளர் ஜெபமாலை ராஜா, அருள் சகோதரிகள் மற்றும் அவையில் கூடியிருக்கூடிய சபையின் தலைவர்கள், தலைவிகள், மாநில தலைவர்களையும் விரைந்து வருமாறு அன்போடு வேண்டுகிறோம். அருள் சகோதரிகள் சற்றே விரைந்து வந்து திருத்தந்தையின் படத்திற்கு மலரஞ்சலி செலுத்த அன்போடு வேண்டுகிறோம். அன்பார்ந்தவர்களே, அடுத்த நிகழ்வாக நமக்காக நேரம் ஒதுக்கி இங்கே வருகை தந்துள்ள நம்முடைய தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுக்கான தன்னுடைய நினைவஞ்சலியை வழங்குவார்கள். இப்பொழுது தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய நினைவஞ்சலி செய்தி.
திருத்தந்தை போப் பிரான்சிஸ் அவர்களுக்கு நினைவேஞ்சலி திருப்பலியில் பங்கேற்றிருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் நாசர் அவர்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் எழிலன் அவர்களே, இனிகோ இருதயராஜ் அவர்களே, தமிழ்நாடு மாநில சிறுபான்மையினர் நல ஆணையத்தினுடைய தலைவர் அருட்தந்தை ஜோ அருண் அவர்களே, லயோலா கல்லூரியுடைய அதிபர் திரு அருட்தந்தை ராபின்சன் அவர்களே, இயேசு சபையினுடைய தலைவர் அருட்தந்தை ஜெபமாலை ராஜா அவர்களே, புனித வளனரின் பிரான்சிஸ் சபை தலைமை அன்னை அருட்சகோதரி ஆரோக்கியம் அவர்களே, தமிழக துறவியர் பேரவைத் தலைவர் அருட்சகோதரி மீனா அவர்களே, மாவட்ட செயலாளர் சிற்றரசு அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களுக்கு தமிழக துறவியர் பேரவையும் சென்னை மறைமலை இயேசு சபையும் இணைந்து நடத்தக்கூடிய நினைவஞ்சலி நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. திருத்தந்தை போப் பிரான்சிஸ் அவர்களுக்கு என்னுடைய இதயபூர்வமான அஞ்சலியை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். கத்தோலிக்க திருச்சபையினுடைய தலைவராக இருந்தாலும் கிறிஸ்துவ மத நம்பிக்கையாளர்களால் மட்டுமல்ல, அனைவராலும் போற்றி மதிக்கத்தக்க மாமனிதராக திகழ்ந்தவர் போப்பாண்டவர் அவர்கள். அர்ஜென்டினா நாட்டில் 1936ஆம் ஆண்டு அவர் பிறந்தார். 22 வயசுல இயேசு சபையில் தன்னை இணைத்து கொண்டார். 1969ஆம் ஆண்டு பாதிரியாரா வாழ்க்கையை தொடங்கினார். 2013ஆம் ஆண்டு போப்பாண்டவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். தென் அமெரிக்காவிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் போப் என்ற சிறப்புக்குரியவர் அவர். அன்பு, அமைதி, இரக்கம், எளிமை ஆகியவற்றின் அடையாளமா பிரான்சிஸ் அவர்கள் திகழ்ந்திருக்கிறார்கள். எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார்.
உயர்ந்த பொருட்களை பயன்படுத்துகிறத விமர்சிச்சிருக்கிறார். தனக்கான அதிகாரபூர்வ இல்லத்தில் கூட தங்குறத அவர் தவிர்த்திருக்கிறார். சில நேரங்களில் வாடிகன் ஊழியர்களோடு உட்கார்ந்து உணவருந்திருக்கிறார். உலக அமைதி, மனிதநேயம், மனித உரிமைகள், சுற்றுச்சூழல் ஆகியவை குறித்து அக்கறை உள்ளவராகவும் இருந்திருக்கிறார். முற்போக்கு கொள்கைகளோட கத்தோலிக்க திருச்சபையை வழிநடத்தி பெரும் மாற்றங்களை முன்னெடுத்தவர் திருத்தந்தை போப் பிரான்சிஸ் அவர்கள். அகதிகள் பிரச்சனை பற்றியும் பேசினார். புலம்பெயர்ந்த மக்களின் உரிமைகளுக்காகவும் பேசினார். இவையெல்லாம் மற்றவர்கள் பேச தயங்குகிற செய்திகளாகும். வாடிகன் நிர்வாகத்தில் பெண்களுக்கு முக்கியத்துவம் வழங்கினார். மரண தண்டனைகளை எல்லா சூழல்களையும் ஏற்க முடியாதுன்னு சொன்னார். அணு ஆயுதங்களுக்கு எதிராக குரல் கொடுத்தவர். அந்த வகையில் முற்போக்கு குரலாக அவர் இருந்திருக்கிறார். புறக்கணிக்கப்பட்டவர்களுக்கான அரவணைப்பையும் நீதியையும் வழங்குறதுக்கு அவரே முன் உதாரணமாக இருந்திருக்கிறார். கொடிய நோயால் பாதிக்கப்பட்டவங்க வீட்டுக்கே போய் ஆறுதல் சொல்லிட்டு வந்திருக்கிறார். உலக அறநெறிகளை பேசுபவராக மட்டும் இல்லாமல் அதற்காக செயல்பட்டு தானும் அப்படி நடந்து காட்டக்கூடியவராக போப்பாண்டவர்கள் இருந்திருக்கிறார். 2015ஆம் ஆண்டு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு ஆவணத்தை போப் பிரான்சிஸ் அவர்கள் வெளியிட்டார். பூமி மற்றும் அதன் வளங்களை காப்பாற்ற வேண்டியது மதக்கடமை என்றும், இயற்கை அழிக்கிறது மனிதர்களுக்கு எதிரானது பாவம் என்றும் அவர் இதில் குறிப்பிட்டிருக்கிறார். சமயத்தின் வழியே இயற்கை பாதுகாப்பை வலியுறுத்திய மாபெரும் செயலை செய்தவர் போப் பிரான்சிஸ் அவர்கள். மதங்களை கடந்த தன்மை, அனைத்து மதங்களையும் ஒன்றாக கருதுகிற தன்மை அவருக்கு இருந்தது. மதங்களுக்கிடையேயான உரையாடலுக்கான அவரோட முன்னெடுப்புகள் கத்தோலிக்க உலகத்தை தாண்டியும் அவருக்கு பெரும் மரியாதையை பெற்று தந்துச்சு. பல்வேறு மத தலைவர்களை சந்தித்தார். அதை தனது வழக்கமாகவே வச்சுக்கிட்டார். ஒரு சில நாடுகளில் இரு மதத்தினருக்கு இடையில பிரச்சனைகள் ஏற்பட்டப்போ அதை அவர் சமாதானம் செய்திருக்கிறார். இஸ்லாமிய நாடுகளுக்கு பயணம் செய்ததன் மூலமாக அனைவரையும் அன்பால ஒருங்கிணைக்க நினைச்சார். அன்புதான் மதங்களின் அடையாளமாக மாறணும்னு கருதினார்.
தனது இறுதி ஈஸ்டர் உரையில் அவர் குறிப்பிட்ட சொற்களை இங்கே நான் நினைவூட்ட விரும்புகிறேன். ஏழைகளுக்கு உதவுங்கள், பசிக்கு எதிராக போராடுங்கள், இவைதான் அமைதிக்கான ஆயுதங்கள்னு குறிப்பிட்டிருக்கிறார். இவைதான் எதிர்காலத்தை கட்டமைக்கிற ஆயுதங்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். வெறுப்பை அன்பு வென்றுள்ளது, இருளை ஒளி வென்றுள்ளது, பொய்யை உண்மை வென்றுள்ளது, மன்னிப்பு வழங்குவதை பழிவாங்கக்கூடிய நிலை வென்றுள்ளது. உலகத்திலே நடக்கிற போர்கள் எல்லாமே நிறுத்தப்படணும்னு பேசினார். அந்த உரையை படிக்கிறப்போ இன்னும் பல ஆண்டு காலம் இருந்து நல்லிணக்க பணிகளை அவரால் முன்னெடுக்க முடியாமல் போச்சேன்னு நினைச்சு நாமெல்லாம் வருத்தப்படுகிறோம். அடுத்த ஆண்டு அவர் இந்தியாவுக்கு வர இருந்த நிலையில் போப் அவர்கள் மறைந்தது கூடுதல் வருத்தமாக நமக்கெல்லாம் அமைந்திருக்கிறது. அவர் மறைவு செய்தியை பற்றி நான் கேள்விப்பட்டதுமே உடனடியாக இரங்கல் அறிக்கை நான் வெளியிட்டேன். தமிழ்நாடு சட்டமன்றத்திலேயும் இரங்கல் தீர்மானத்தை நிறைவேற்றினோம். இறுதி அஞ்சலிக்கு தமிழ்நாடு அரசின் சார்பில் மாண்புமிகு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் சாமு நாசர் அவர்களையும் சட்டமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் இனிகோ இருதயராஜ் அவர்களையும் நான் அனுப்பி வச்சேன். அவங்க ரெண்டு பேரும் நமது அரசின் சார்பாக அஞ்சலி செலுத்திட்டு வந்திருக்கிறாங்க. அன்பின் அடையாளமா, அமைதியின் அடையாளமா போப்பவர்களின் புகழ் நீண்ட காலத்திற்கு நிலைச்சிருக்கும். வன்முறைக்கும் வெறுப்புணர்வுக்கும் போர்களுக்கும் எதிரான அவரது குரல் என்றுமே ஒலிச்சுக்கிட்டே இருக்கும். மாபெரும் மாற்றங்களை முன்னெடுத்த மாமனிதர் போப்பாண்டவர் புகழ் வாழ்க. அவர் விரும்பிய அமைதி உலகம் உருவாகட்டும், அன்பே எங்கும் நிறையட்டும் என்று கூறி என்னுடைய புகழுரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம், நன்றி.
பல்வேறு பணிச்சுமைகளுக்கு மத்தியில்.